கும்ப ராசியில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த 2025ஆம் ஆண்டு உங்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் பார்க்கலாமா? இந்த ஆண்டை பொறுத்தவரை கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி விலகுகிறது என்பது ஒரு பெரிய நிம்மதி என்று சொல்லாம். சனி பெயர்ச்சிக்கு பிறகு இரண்டாம் வீட்டில் சனியும், நான்காம் வீட்டில் குருவும், இரண்டாம் வீட்டில் ராகுவும், எட்டாம் வீட்டில் கேதுவும் இருப்பது நல்ல சேர்க்கை அல்ல. குடும்ப உறுப்பினர் இடையே மோதல் வரும் மற்றும் அவர்களின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். இது இன்னும் பின்னடைவை ஏற்படுத்தலாம். சுபகாரிய நிகழ்ச்சிகளை நடத்துவதில் தாமதங்களும் தடைகளும் இருக்கும். குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிக்குப் பிறகு ஜூன் 2025 முதல் உங்களின் நேரம் நன்றாக இருக்கிறது. குடும்ப பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீரும். கும்ப ராசிக்காரர்களின் வீட்டில் விசேஷம் வரலாம். அதாவது பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் சிறப்பாக செய்ய முடியும். சுப காரிய செயல்பாடுகளை நடத்த இது ஒரு சிறந்த நேரம். திருமணம் செய்ய விரும்பும் கும்ப ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீட்டில் சனி பகவான் உங்கள் திறமை மற்றும் தகுதிக்கு கீழே உள்ள துணையை தேர்வு செய்ய வழிவகுக்கும். ஆனால் குரு ஐந்தாம் வீட்டுக்கு வந்த பிறகு சாதகமான மாற்றங்களை கொண்டு வருவார். திருமணமான தம்பதிகள் திருமண மகிழ்ச்சியை அனுபவிப்பார்கள். மேலும் சந்ததி வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். குழந்தை பிறப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரும். நெருங்கிய நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவது மற்றும் வெளியில் செல்வது என்று மகிழ்ச்சி இருக்கும். கும்பராசி பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வீட்டை புதுப்பிப்பது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இணையம் தொடர்பான துறைகளில் உள்ள பெண்கள் நிதானமான முடிவுகள் எடுப்பதன் மூலம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இரண்டாம் வீட்டுக்கு சனி பகவான் செல்வதால் தனம், வாக்கு, குடும்ப விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதம் வரை இரண்டாவது வீட்டில் ராகு கேதுவின் தாக்கத்தால் குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை குரு கிரகம் நான்காவது வீட்டில் அமைந்திருக்கும் சமயம் கும்ப ராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையில் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும். ராகு கேது பெயர்ச்சிக்குப் பிறகும் ராகு கேது முறைய 1 மற்றும் 7ஆம் வீட்டுக்கு வருவதால் குடும்பத்தில் உள்ள மகிழ்ச்சியை குறைக்கத்தான் செய்யும். திருமண உறவில் அடிக்கடி பிரச்சனை வரும். குரு பெயர்ச்சிக்குப் பிறகு பிரச்சனைகளை சமாளிக்கும் பக்குவத்தை குரு கொடுப்பார். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.